சைவர்கள் பெருமைப்படக்கூடிய நாரையூர் தேவாரத்தை தொகுத்த நம்பியாண்டார் நம்பி பிறந்த ஊர். பொல்லா பிள்ளையார் கோயிலுக்கு சென்றார். நம்பியாண்டார் நம்பியை பற்றி சில வார்த்தைகள் கேட்டறிய விரும்பினார் இளவரசர். கோயிலே அர்ச்சகர் வழிபாட்டு வேலைகளை முடித்து தீவராதனை தட்டுக்கு பக்கத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தார். நடைசாத்த நேரம் பார்த்து கொண்டிருந்தார். இளவரசரை பார்த்ததும் யோசனையாக எழுந்தார். பிள்ளையாருக்கு சூடம் காட்டி ஆராதனை செய்துவிட்டு வந்து சுடரை இளவரசருக்கு காட்டினார். தீபத்தை நோக்கி கைகளை நீட்டி கன்னத்தில் போட்டுக் கொண்டார் இளவரசர். அந்தணரே, நம்பியாண்டார் நம்பியை வழிபட்ட தலம் இது. அவரை பற்றி தெரிந்து கொள்ள விருப்பம், சற்று சொல்ல முடியுமா என்றார். அப்போது அர்ச்சகர் இளவரசரை ஏற இறங்க பார்த்தார். செல்வந்தர் வீட்டு பிள்ளைக்கான தோற்றம் அவரை யோசிக்க வைத்தது. ஆராதனை தட்டை உள்ளே சென்று வைத்து விட்டு வந்தார். நரைக்கூடிய தாடியுடன் மெலிந்த தேகத்துடன் இருந்த அவர் சொல்கிறேன் என்பதற்காக தலையை அசைத்து ஆமோதித்தார். சந்ததியின் படியில் அமர்ந்தார் அந்தணர். இளவரசர் கீழே அமர்ந்தார். அர்ச்சகர் கதையை சொல்ல ஆரம்பித்தார். வரலாற்றுக்குள் செல்லும் முன் மறவாமல் Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருநாரையூரில் பொல்லா பிள்ளையாருக்கு பூசனை செய்யும் ஆதி சைவ குடும்பத்தில் தோன்றியவர் நம்பியாண்டார் நம்பி. பெற்றோர் சிவபிரானை சூட்டு நம்பி என்ற பெயரை சூட்டி உரிய பருவத்தில் உபநயனம் செய்து வேத சிவாமங்களையும் தமிழ் இலக்கண இலக்கணங்களையும் கற்பித்தனர். ஒரு நாள் இவர் தந்தையார் வேச்சூர் செல்ல வேண்டியிருந்தது. தந்தையார் தம் மைந்தரை அழைத்து பிள்ளையாருக்கு பூசை நிவேதனம் செய்ய சொல்லிவிட்டு சென்றார். தந்தையின் கட்டளைப்படி நம்பிகள் காலையில் எழுந்து நீராடி மலர் பறித்து மாலை தெரித்து கொண்டு தாயார் தயாரித்த அந்த நிவேதனத்துடன் ஆலயம் சென்றார். பிள்ளையாருக்கு திருமஞ்சனம் முதலியன செய்து தாயார் அளித்த நிவேதனத்தை எதிரே வைத்து பிள்ளையாரை சாப்பிடுமாறு பல முறையும் வேண்டி நின்றார். பிள்ளையார் உண்ணவில்லை. நாள்தோறும் தந்தையார் படைக்கும் நிவேதனத்தை பிள்ளையார் உண்டு வருவதாக எண்ணிய நம்பிகள் தன் பூசையில் ஏதேனும் தவறு நேர்ந்ததோ என்று உளம் நைந்து வருந்தியவராய் அழத் தொடங்கினார். கோயில் சுவரில் தலையை மோதிக்கொள்ள முற்பட்டார். அது கண்டு திருவூலம் இறங்கிய பிள்ளையார், குழந்தாய் பொறு என தடுத்து நிவேதனத்தை மகிழ்வோடு உண்டார். இவ்வற்புத நிகழ்ச்சி நாடெங்கும் பரவியது. அதை கேட்டு மகிழ்ந்த ராசராச சோழர் தன் நெடு நாளைய கவலையை நம்பிகளிடம் தெரிவித்தார். மூவர் அருளிய தேவார திருமுறைகளையும் திருத்தொண்ட வரலாறும் தமிழ் மக்களுக்கு கிடைக்குமாறு செய்தருள வேண்டுமென கேட்டுக்கொண்டார் ராசராச சோழர். நம்பிகள் மன்னனின் வேண்டுகோளை பிள்ளையாருக்கு தெரிவித்தார். அவர் வேண்டுகோளை ஏற்ற பொல்லா பிள்ளையார் தில்லையில் தேவார மூவர் கையடையாளத்துடன் ஒரு அறையில் தேவார திருமுறைகள் வைக்கப்பட்டுள்ளன என கூறியதோடு திருத்தொண்டர் வரலாறுகளையும் நம்பியாண்டார் நம்பிகளுக்கு உணர்த்தி அருளினார். அவற்றை கேட்டு மகிழ்ந்த நம்பிகளும் ராசராச சோழரும் மகிழ்ந்து தில்லையை அடைந்து அவ்வறையை திறக்குமாறு தில்லைவாழ் அந்தணர்களையும் கேட்டுக்கொண்டனர். ஆனால் தில்லைவாழ் அந்தணர்கள் அந்த அறையை திறக்க மறுத்துவிட்டனர்.
அதற்கும் ஒரு காரணம் இருக்கத்தான் செய்தது. தேவார மூவர் கையடையாளம் இட்டுள்ளதால் அவர்கள் வந்தாலன்றி அவ்வறை கதவை திறத்தல இயலாது என கூறிவிட்டனர். இதனால் பெரும் சினம் கொண்ட rajarajacholan ஆலயத்தில் ஒரு இடத்தில் அமர்ந்து அடுத்து என்ன செய்வது என்ற யோசனையில் ஆழ்ந்தார். அப்போது அவருக்கு ஒரு யோசனை கிட்டியது. அந்த தேவார திருவாசக பாடல்களை பாடிய அந்த மூவருக்கு ஒரு பொன் சிலையை செய்து வைத்தார். பின் அந்த சிலைகளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து தில்லை கோயிலின் முன் எழுந்தருள செய்தார். மன்னர், இதோ நீங்கள் கேட்ட அந்த மூவரும் வந்துவிட்டனர், இப்போது நீங்கள் கதவை திறக்கலாமே என்று கூறினார். அப்போது தில்லை அந்தணர்கள், என்ன, வெறும் சிலைகளை மட்டும் வைத்துக்கொண்டு அவர்கள் வந்துவிட்டார் என்று சொல்கின்றீர்கள்? எங்களுக்கு அவர்கள் வந்தால் மட்டுமே இந்த அறையை உங்களுக்காக திறந்து காட்ட முடியும் என்றனர். அப்போது rajarajacholan சிறு புன்னகை செய்து, ஓ, இந்த மூவரும் சிலை என்றால் உள்ளே வச்சிருக்கும் தில்லை நடராஜரையும் வெறும் சிலைதான் என்று சொல்கிறீர்களா என்று மன்னர் கேட்க, அதற்கு வேறு வழியின்றி அந்த அந்தணர்கள் கதவை திறந்தனர். அங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த ஏடுகளை கரையான்கள் பலவற்றை ஆக்கிரமித்துக் கொண்டன. இதனை பார்த்த மன்னர் rajarajacholan பெரும் மனம் வருந்தினார். பின்னர் ஆறுதல் அடைந்து அவ்வேடுகளை சிதையாமல் எடுத்து அவற்றை தொகுத்து தருமாறு நம்பியாண்டார் நம்பிகளை வேண்டிக் கொண்டார். 12 திருமுறைகளில் 11 திருமுறைகளை நம்பியாண்டார் நம்பிகளை தொகுத்து அருளினார் என்பதாலும், அவரால் தொகுக்கப்பட்ட 9ஆம் திருமுறைகள் rajarajacholan கட்டிய தஞ்சை பெரிய கோயிலும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழன் எடுப்பித்த கோயிலும் இடம் பெற்றுள்ளமையாலும் இவ்விரு மன்னர் காலங்களிலும் நம்பிகள் வாழ்ந்தவர் என்பது தெளிவு. சுருக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லி முடித்தார் அந்தணர். தன் மடியிலிருந்து ராசகம்பீரன் குடுகையை எடுத்து தட்சணை தட்டில் வைத்துவிட்டு நன்று சொல்லிவிட்டு புறப்பட்டார் இளவரசர். இதுபோன்ற வீரம், ஆளுமை குறித்து உண்மையான வரலாற்று நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்ள Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்களை அறிய Tamil Desam இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காணொலியின் இறுதியாக, இது Tamil Desam வலையொலி, நான் உங்கள் செல்வா.